வணக்கங்களே. மதுரை மாவட்டம் திலகர் திடல் காவல் நிலையத்தில் காவல் ஆய்வாளராக இருக்கவங்க தான் கவிதா. இவங்க அடிக்கடி வந்து நைட்டில் வந்து ரோந்து பணியில் ஈடுபடுவாங்க. அப்படி தான் வந்து பார்த்திங்கன்னா சம்பவத்தன்று வந்து கவிதா வந்து தன்னுடைய போலீஸ் வாகனத்தை எடுத்துக்கிட்டு ரோந்து பணியில் வந்து ஈடுபட்டு இருக்காங்க. அப்படியே ஒவ்வொரு பகுதியாக போயிட்டு என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லி ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது மதுரை ரயில் நிலைய சாலையோரமாக வந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்காங்க. அப்போது அவங்க ரோந்து பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது ஒரு தூரத்தில் வந்து ஒரு நிறைய பேர் நிற்கிற மாதிரி அவங்களுக்கு தெரியுது. கொஞ்சம் கொஞ்சமாக நெருங்கும் போது தான் பார்க்குறாங்க, அந்த இருள் சூழ்ந்த பகுதியில் வந்து நிறைய திருநங்கைகள் நிற்கிறாங்க. திருநங்கை நிற்கிற உடனே இவங்க வேகமாக அந்த பகுதிக்கு போகும்போது இந்த போலீஸ் வாகனம் வருது, அந்த சைரன் சத்தத்தையும் கேட்டுட்டு அந்த போலீஸ் வாகனம் வருது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த திருநங்கைகள் எல்லாருமே அந்த இடத்த விட்டு ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஆக நம்மளை பிடிச்சி கொண்டு போயிடுவாங்க ஸ்டேஷனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விட்டா போதுண்டா அப்படின்னு சொல்லி எப்படியா தப்பிச்சிடணும் அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து தப்பி ஓடுறாங்க. தப்பி ஓடுறதை பார்த்த உடனே இப்போ கவிதா வந்து தன்னுடைய போலீஸ் வாகனத்தில் வேகமாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்த கவிதா வேகமாக அந்த இடத்துக்கு போகிறாங்க. அங்கே போனோன்னு பார்த்தா எந்த யாருமே இல்லை, எல்லாருமே ஓடிட்டாங்க. ஆனால் ஒரு ஒரு திருநங்கை மட்டும் ஓடவே இல்லை. அவங்க அதே இடத்துல நின்றுக்கிட்டு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே வந்து இந்த காவல் ஆய்வாளரான கவிதாவை வந்து பார்த்துட்டே இருந்திருக்காங்க. இந்த காவல் ஆய்வாளர் கவிதாவுக்கும் ஒரே ஷாக். என்னடா இது, நம்ம வந்த உடனே எல்லாரும் விட்டா போதும் நம்மளை பிடிச்சி ஸ்டேஷன் கொண்டு போயிடுவாங்கன்னு சொல்லி பயந்து ஓடுறாங்க. ஆனால் இந்த ஒரு தெங்கை மட்டும் ஓடவே இல்லையே, அசராமல் அதே இடத்துல நிற்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு சரி வாமா அப்படின்னு சொல்லி அந்த அந்த திருநங்கையை வந்து தன்னுடைய காவல் ஆய்வாளர் வாகனத்தில் ஏற்றுக்கிட்டு நேராக வந்து ஸ்டேஷனுக்கு வராங்க. ஸ்டேஷனுக்கு வந்த பிறகு நீ யார், அங்கே நீ என்ன பண்ணிக்கிட்டு இருந்த, என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, நீ உங்கள் நீ என்ன வேலை பார்க்குறீங்க அப்படிங்கிற மாதிரி எல்லாத்தையும் விசாரிச்சிருக்காங்க. அப்போ வந்து காவல் ஆய்வாளருடைய கேட்ட அத்தனை கேள்விக்கையும் வந்து அந்த திருநங்கை வந்து சரளமாக வந்து ஆங்கிலத்தில் ஆங்கிலத்தில் பதில் சொல்லியிருக்காங்க. என்னடா இது ஆங்கிலத்தை இப்படி சரளமாக பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவல் ஆய்வாளர் கவிதாவுக்கு ஒரே அதிர்ச்சி. என்னடா இப்படி பேசுகிறாங்க, ஆனால் இந்த மாதிரி நைட்டு இருள் நேரத்தில் வந்து இந்த மாதிரி இடத்துல ஏன் இவங்க இருக்கணும், இவங்க யார் அப்படின்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் நீங்கள் யார் என்ன ஏதுன்னு கேட்கும்போது தான் அந்த திருநங்கை வந்து பதில் சொல்கிறாங்க. நான் வந்து எம்பிபிஎஸ் படிச்சுட்டு நான் டாக்டராக வேலை செஞ்சுட்டு இருந்தேன் அப்படின்ட்டு இருக்காங்க. எது டாக்டரா? ஆமாம், டாக்டர் படிச்சுக்கிட்டு ஏன் இந்த மாதிரி நைட் நேரத்தில் திருநங்கைகளோட இந்த மாதிரி ரோட்டோரமாக இருள் சூழ்ந்த இடத்துல நின்றுட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க சொல்லியிருக்காங்க, என்னுடைய பேர் வந்து மகேஸ்வரன். நான் வந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நான் எம்பிபிஎஸ் படித்து முடித்தேன். படித்து முடித்தோடனே ஒரு தனியார் மருத்துவமனையில் நான் மருத்துவராக வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். அப்போ தான் நான் எனக்குள்ளே இருந்த அந்த பெண்மையான உணர்வை நான் உணர்ந்தேன். அந்த உணர்வு வந்து என்னை வந்து ஒரு பெண்ணாக மா மாறு அப்படின்னு சொல்லிச்சு. உடனே நான் என்ன பண்ணேன், ஒரு தனியார் மருத்துவமனையில் போயிட்டு நான் பெண்ணாக மாறுறதுக்கான ஆப்ரேஷன் செஞ்சுக்கிட்டேன், திருநங்கையாக மாறினேன். அதுக்கப்புறம் நான் வந்து திருநங்கையான மாறின விவரத்தை வந்து நான் மருத்துவமனை நான் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன் அந்த மருத்துவமனை நிர்வாகத்துக்கிட்ட வந்து சொன்னேன். இதை கேட்டு அவங்க அதிர்ச்சியாகி உடனே என்னை வேலையிலேருந்தே தூக்கிட்டாங்க. என்னடா வேலையிலேருந்து தூக்கிட்டு வேலையிலேருந்து தூக்குவாங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை, ஆனால் என்னை வேலையிலேருந்தே தூக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் என்னடா செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு வாடகைக்கு ஏதாவது வீடு கிடைக்குமான்னு கூட போய் கே தேடி பார்த்தேன். எனக்கு வாடகைக்கும் வீடும் கிடைக்கல. சரி, ஒரு கட்டத்தில் நம்ம எப்படி தான் நம்ம வந்து சம்பாதிக்க போகிறோம், நம்ம என்ன தான் செய்ய போகிறோம் அப்படின்னு நாட்கள் செல்ல செல்ல கையில் இருந்த காசு எல்லாமே வந்து காலி ஆயிடுச்சு. ஒரு கட்டத்தில் எனக்கு சாப்பாடுக்கே ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. யாருமே எனக்கு வேலையும் கொடுக்கல. ஒரு நாள் இப்படி தான் நான் வந்து பசியோடு இருக்கும்போது தான் சில திருநங்கைகள் வந்து என்னை வந்து இப்போ சந்தித்தாங்க. நான் அவங்ககிட்ட என் நிலைமையை சொன்னேன். நான் இந்த மாதிரி நான் வந்து சாப்பாடுக்கு எனக்கு வழி இல்லை, எனக்கு ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க எங்கள் கூட வந்துரு அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க. நானும் வேறு வழியே இல்லாமல் அவங்களோட நான் போயிட்டேன். இப்போ நான் வந்து அவங்களோட தான் நான் வந்து தங்கியிருக்கேன். இப்போ எனக்கு சாப்பாடுக்கு பிரச்சனை இல்லை, இது தங்குறதுக்கு எனக்கு இடமும் இருக்குது. இந்த மாதிரி என்னுடைய நண்பர்கள் வந்து அந்த இடத்துக்கு வான்னு சொல்லி என்னை கூட்டிகிட்டு போனாங்க. அதனால் நான் அங்கே நின்றுக்கிட்டு இருந்தேன். திடீர்னு நீங்கள் வந்ததுன்னே எல்லோரும் ஏன் ஓடினாங்கன்னு எனக்கு தெரியலை. இப்படி நீங்கள் வந்து என்னை நீங்கள் கூட்டிகிட்டு வந்துட்டீங்க அப்படிங்கிற மாதிரி ரொம்ப அப்பாவியாக வந்து அந்த திருநங்கையை வந்து காவலாய்வான கவிதா கிட்ட வந்து சொல்லியிருக்காங்க. என்னடா இது, இந்த மாதிரி ரொம்ப அப்பாவியாகவும் பேசுகிறாங்க, டாக்டர்னு சொல்கிறாங்க, நம்புகிற மாதிரி இல்லை, ஆனால் நம்புகிற மாதிரி இருக்குது, ஆனால் நம்பாத மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவங்க குழப்பத்திலே இருந்திருக்காங்க. என்ன சரளமாக வர இங்கிலீஷ் பேசுகிறாங்களே, அவரோட உண்மையாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு, சரி நீ டாக்டர் படிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களா, அந்த சர்டிஃபிகேட்டை காட்ட முடியுமா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஓ, தாராளமாக காட்டலாமே அப்படின்னு இருக்காங்க. சரி எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்னுடைய வீட்டில் இருக்குது அப்படின்னு இருக்காங்க. கூடவே டக்குன்னு ஒரு காவல் நிலையத்திலேருந்து ஒரு காவலரை கூப்பிட்டு வந்து இந்த பெண்ணை கூட்டிகிட்டு போங்க, இவங்க கூட்டிகிட்டு போனால் வீட்டில் வந்து இவங்க படித்த சர்டிஃபிகேட்டை கொண்டு வருவாங்க, கொண்டு வரணும், ஆனால் கூட்டிகிட்டு போய்ட்டு நம்ம கூட்டிகிட்டு வாங்க அப்படின்ட்டு இருக்காங்க. உடனே கவிதாவை வந்து ஒரு காவலரை அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவங்களும் ஒரு காவலர் அனுப்பிச்சி விட்ருக்காங்க. அவங்க இந்த திருநங்கையை கூட்டிகிட்டு வீட்டுக்கு போயிட்டு சர்டிஃபிகேட்டை எடுத்துகிட்டு வந்து திரும்ப காவல் ஆய்வாளர் கவிதா கிட்ட வந்து காட்டியிருக்காங்க. அதை பார்த்த கவிதா, காவலரான கவிதா வந்து அதிர்ச்சி அடைஞ்சிட்டாங்க. ஏன்னா உண்மையிலேயே இவங்க வந்து டாக்டர் தான் படிச்சிருக்காங்க. டாக்டர் படித்தது, அந்த க தனியார் நிறுவனத்தில் வேலை செஞ்சது எல்லாத்தையுமே காட்டியிருக்காங்க. இது இவங்களுக்கு மேலும் அதிர்ச்சியை கொடுத்துருக்காங்க. இந்த பெண்ணு சொல்கிறது உண்மைதான் போல அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த விஷயத்தை என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தன்னுடைய உயர் அதிகாரிகளுக்கு இந்த காவல் ஆய்வாளர் கவிதா வந்து இந்த மாதிரி ஒரு பெண் வந்து டாக்டர் படிச்சிருக்காங்க, டாக்டர் படிச்சு திருநங்கையாக இருக்கிறாங்க, ரோட்டோரமாக வந்து தன் நண்பர்களோட சேர்ந்து ரோட்டோரமாக வந்து யாசகம் தேடிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு ஏதாவது ஒரு நம்ம ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி உயர் அதிகாரிகிட்ட சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி அவங்களுக்கு தெரிந்த ஒரு தொண்டு நிறுவனம் தொண்டு நிறுவனத்துக்கிட்ட இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி ஒரு திருநங்கையை வந்து டாக்டர் படிச்சிருக்காங்க, அவங்களுக்கு வேலை கிடைக்காம இருக்காங்க, உங்களால் ஏதாவது சப்போர்ட் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. உடனே நாங்கள் பண்ணுறோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொண்டு நிறுவனம் முன் வந்திருக்காங்க. அந்த தொண்டு நிறுவனம் தான் இந்த திருநங்கை வந்து டாக்டராக ஆகிறதுக்கு தேவையான மருத்துவ உபகரணங்கள் எல்லாத்தையுமே வந்து வாங்கி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, ஒரு கிளினிக் நடத்துவதற்கு ஒரு இடத்தையும் தேர்வு செஞ்சு அவங்களுக்கு ஒரு கிளினிக் நடத்துறதுக்கான எல்லா செட்டப்பையும் செஞ்சு அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இப்படி எம்பிபிஎஸ் படிச்சுட்டு சாலை ஓரத்தில் யாசகம் கேட்டு திரிந்த ஒரு திருநங்கைக்கு உதவிய மதுரை காவல் ஆய்வாளர் கவிதாவுடைய செயல் தற்போது பலரும் பாராட்டுகளையும் பெற்று வருது. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை சொல்லணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் உங்களுடைய பாராட்டுகளை சொல்லுங்கள். மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஒரு பெண் போலீஸ் செய்த நெகிழ்ச்சியான சம்பவம் தற்போது சமூக ஊடகங்களில் வைரலாக பகிரப்பட்டு வருகிறது.
கன்னியாகுமரி மாவட்டத்தின் தலைநகரமான நாகர்கோயில் பேருந்து நிலையம் உட்பட பல்வேறு பகுதிகளில் தன் கால் போன போக்கில் மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் வந்து சுற்றிக்கிட்டே வந்தாங்க. அதே போல தான் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகாமையில் நிறைய வர்த்தக நிறுவனங்கள் இருக்குது. மக்கள் நடமாட்டம் அதிகமாக இருக்கக்கூடிய அந்த பகுதியில் நெடுஞ்சாலை ஓரமாக ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் ஒருவர் தன்னுடைய ஆடைகள் அவிழ்ந்தது கூட உணராமல் அந்த பகுதியில் சுற்றி கொண்டிருந்தாங்க. அப்போது அங்கே எக்கச்சக்கமான மக்கள் இருந்தாலும் யாருமே வந்து அந்த பெண்மணிக்கு உதவுறதுக்கு முன் வரலை. அந்த சமயத்தில் அந்த பகுதியில் வந்து பைக்கில் வந்துக்கிட்டு இருந்த ஒரு பெண் போலீஸ் இதை பார்த்து அதிர்ச்சி அடைந்திருக்காங்க. ஆகா, ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் இப்படி தன்னுடைய ஆடை வந்து அவிழ்ந்தது கூட உணராமல் இப்படி சாலை ஓரத்தில் நடந்துட்டு போகிறாங்களே, இது நிறைய மக்கள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு அவங்கவுங்க வேலையை மட்டும் பார்த்துட்டு போகிறாங்களே அப்படின்னு சொல்லி துடிச்சு போயிருக்காங்க. ஒரு கட்டத்தில் அங்கே இருந்த ஒரு புடவையை எடுத்துக்கிட்டு ஓடி வந்து இந்த பெண்மணியுடைய மானத்தை வந்து காப்பாற்றிருக்காங்க. ஒரு புடவையை எடுத்துகிட்டு வந்து அந்த பெண்ணுடைய உடல் முழுவதும் சுற்றிருக்காங்க. அப்போ இதை கவனித்த பக்கத்தில் இருந்த ஒரு பெண்மணி, சார் நம்மளும் ஏதாவது வந்து உதவணுமே அப்படின்னு சொல்லிட்டு இந்தாங்க மேடம் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சட்டப்பையில் குத்திருந்த ஊக்கு கலட்டி அந்த மனநல பாதிக்கப்பட்ட பெண்ணுடைய மானம் காத்த அந்த போலீஸுக்கு தன்னால் முடிந்த ஒரு உதவி வந்து செஞ்சுருக்காங்க. அவங்க கிட்ட வாங்கின அந்த ஊக்கையும் வந்து அந்த சேலையை சுற்றி முடித்த பிறகு அந்த பெண் போலீஸ் வந்து அந்த மீண்டும் இந்த ஆடை அவலாத அவளுக்கு அந்த ஊக்கை வந்து மாட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே பக்கத்தில் இருந்த ஒரு ஆட்டோவில் அந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை வந்து அழைச்சிட்டு போய் அருகில் இருக்கக்கூடிய ஒரு மனநலம் காப்பகத்தில் சேர்த்து விடுவதற்காக வந்து அவங்க அழைச்சிட்டு போனாங்க. அதுக்கப்புறம் போகிற வழியிலே அந்த பெண்ணுக்கு ஒரு நல்ல ஒரு ஆடையாக வாங்கி ஒரு நைட்டி மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி அந்த பெண்ணுக்கு கொடுத்துருக்காங்க. அந்த பெண் அந்த டைமில் அவங்க வந்து தற்சமயத்துக்கு தான் அந்த சேலையை வந்து விடுத்தாங்க. ஆனால் போகிற வழியிலே ஒரு நல்ல கடைக்கு போய் ஒரு நல்ல ஒரு ஒரு நைட்டி மாதிரி வாங்கிட்டு வந்து அந்த பெண் அவுக்க முடியாத அளவுக்கு அந்த பெண்ணுடைய மானத்தை காப்பாற்றக்கூடிய அளவுக்கு அந்த நைட்டியை வாங்கிட்டு வந்து அந்த பெண்ணுக்கு போட்டு விட்டுருக்காங்க. தற்போது எந்த ஆசிரமத்தில் வந்து சேர்த்து விடலாம் அப்படின்னு சொல்லி அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் வந்து ஒரு நல்ல மனநலம் பாதிக்கப்பட்ட ஆசிரமத்தில் அந்த பெண்ணை வந்து சேர்த்து விட்டுருவாங்க. தற்போது இது குறித்த வீடியோ தான் வந்து சமூக வலைத்தளங்கள் வைரல் ஆகிட்டு வருது. இப்படி பல பேர் நடமாட்டிட்டு இருக்கக்கூடிய அந்த நெடுஞ்சாலையில் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பெண் தன்னுடைய ஆடை அவிழ்ந்தது கூட உணராமல் வந்து நடந்து போயிட்டு இருக்கும்போது எத்தனையோ பெண்கள் கண்டும் காணாமல் போயிட்டு இருந்த நிலையில் ஒரு பெண் போலீஸ் ஆன சரஸ்வதி வேகமாக ஓடி வந்து அந்த சேலையை உடுத்து அந்த பெண்ணுடைய மானத்தை, இளம்பெண்ணுடைய மானத்தை வந்து காப்பாற்றிருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்து சமூக வலைத்தளங்கள் அந்த வீடியோ வெளியாகி பலரும் இந்த பெண் போலீஸ் பெண் காவலரான சரஸ்வதிக்கு தங்களுடைய பாராட்டுகளை தெரிவிச்சிட்டு வராங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்களும் உங்களுடைய பாராட்டுகளை தெரிவிக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம நினச்சா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்களை தொடர்ந்து நீங்கள் ஃபேஸ்புக்லேயே பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் பார்த்துட்டு வேண்டிய பேஜ் வந்து லைக் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் சி ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் சேர்த்தே கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.